அதில் 164வது ஆயம். ஸோ சூரா நம்பர் 3 ஆயா நம்பர் 164. அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறத நம்ம பார்க்குறோம். லகத் மன்ன அல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. <clears throat> So நான் சொல்லும்போது நோட்ஸ் எடுத்த போதும், அது வரைக்கும் லிசன் பண்ணுங்க, ஓகேவா? இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது வந்து ஒரு துஆவுக்கு ரெஸ்பான்ஸ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவில் காபாவை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க அவங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய ஹெல்ப்போடு. முடிச்சிட்டு வரிசையாக துஆக்கள் கேட்குறாங்க. அது நம்ம சூரத்துல் பக்கரால பார்க்கலாம். ரெண்டாவது சூறாவுடைய ஆயா நம்பர் 157, 158, 159 இதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ. அதில் ஒரு துஆ, அந்த துஆவுக்கான ரெஸ்பான்ஸாக அல்லாஹ் கொடுக்கறது தான் இது இந்த ஆயத்தில் நம்ம பார்க்குறோம். இல்லை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றாங்க? லகத் மன்ன அல்லாஹு அலல் முஃமினீன், அல் முஃமினீன் மீது அல்லாஹ் கருணை புரிந்தார்கள். நிச்சயமா அதில் ல கத் ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. கத் அப்படின்னா நிச்சயமாக, உறுதியாக அப்படின்னு அர்த்தம். அந்த ல அப்படிங்கிறது அதுவும் எம்ஃபசிஸ்க்காக யூஸ் பண்ற வேர்டு தான். அப்போ உறுதியாக, நிச்சயமாக அல்லாஹ் மோமின்கள் மீது கருணை புரிந்தார்கள். என்ன கருணை அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எப்போ நடந்துச்சு? ஈத் பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம், அவங்களுக்கு மத்தியிலிருந்து ஒரு ரசூலை கொண்டு வந்த பொழுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய கருணைங்கிறது எது? மக்களுக்கு மத்தியில் ஒரு ரசூல் வர்றது. அதில் குறிப்பாக இந்த இடத்துல அல்லாஹ் யாரை சொல்றாங்க? நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அனுப்புன நபிமார்கள் ரசூல்மார்களை கடைசியாக வந்தவங்க. அவங்கள அந்த மக்களுக்கு மத்தியில் கொண்டு வந்தபோது அல்லாஹ்வுடைய அந்த கருணை அவங்களுக்கு வந்தது. அந்த ரசூல் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாலு விஷயங்களை அங்கே லிஸ்ட் பண்றாங்க. யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வஇன் கானு மின் கப்லு லஃபீ ضலாலின் முபீன். இந்த நாலு விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி, மின் கப்ல் அதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க? ضலாலின் முபீன், தெளிவான வழிகேட்டில் இருந்தாங்க. இது அல்லாஹ் யாரை பத்தி இங்க பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஹாபாவை பத்தி. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மக்களுக்கு மத்தியில் அனுப்பப்பட்டாங்களோ அந்த மக்கள், அந்த நபி, அந்த ரசூல் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க? ضலாலின் முபீன், தெளிவான வழிகேட்டில் இருந்தாங்க. நேர்வழி இன்னதுன்று தெரியாம இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு மத்தியில் அந்த ரசூலை அனுப்புனதன் மூலமாக அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு பெரும் கருணை கொடுத்திருக்கிறார். அந்த ரசூல் வந்து அந்த மக்களை என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய ஆயாத்தை அந்த ரசூல் ஓதி காண்பித்தார்கள். யத்லு திலாவா செஞ்சாங்க. அடுத்தது வயுஸக்கீஹிம், அந்த மக்களை தஸ்கியா செஞ்சாங்க, பரிசுத்தப்படுத்தினாங்க. வயுஅல்லிமுஹும், வயுஅல்லிம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. வயுஅல்லிமுஹும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எதை கற்றுக் கொடுத்தாங்க? அல் கிதாப், அல் ஹிக்மா வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அல் கிதாப் அல் ஹிக்மான்னு ரெண்டு விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க தெளிவான வழிகேட்டில் இருந்தாங்க. இதெல்லாம் நடந்த பிறகு, இந்த நாலு விஷயங்கள் நடந்த பிறகு அவங்க எப்படி மாறினாங்க, அதை தான் அல்லாஹ் ஆரம்பத்திலே சொல்றாங்க. லகத் மன்னல்லாஹு அலா அல் முஃமினீன். அவங்க அல் முஃமினீனாக மாறினாங்க. இப்போ மூமின்கள் யாரு அப்படிங்கிறதுக்கு அளவுகோல் யாருன்னா அந்த சஹாபா தான். இந்த நாலு விஷயங்களை நடக்கிறதுக்கு முன்னாடி ரசூல் வந்து இந்த நாலு விஷயங்களை செய்யறதுக்கு முன்னாடி அந்த சஹாபா எப்படி இருந்தாங்க? தெளிவான வழிகேட்டில் இருந்தாங்க. ஆனால் இந்த நாலு விஷயங்கள் நடந்துட்ட பிறகு வழிகேட்டை விட்டு அவங்க வெளியேறி வந்துட்டாங்க. அவங்க எப்படி மாறிட்டாங்க? அல் முஃமினீன் ஆக மாறிட்டாங்க. ஒரு மூமின் அப்படின்னு சொல்றதுக்கும் அல் மோமின் அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அல் அப்படிங்கிறது வந்து ஸ்பெசிஃபை பண்ணும், ஜென்ரலாக இல்லை, ஸ்பெசிஃபிக்காக இப்போ இவங்க தான் அப்படின்னு சொல்றது. இப்போ அல் முஃமினீன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க தான் மூமின், அவங்க தான் இறை நம்பிக்கையாளர்கள், அவங்க தான் விசுவாசிகள். அப்போ எப்படி இருந்த சமுதாயம் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. தெளிவான வழிகேட்டில் இருந்தாங்க, நேர் வழி என்னன்னே தெரியாது, அவங்க தவறான பாதையில இருந்தாங்க. அங்கிருந்து அவங்க தான் மூமின்களுக்கு வந்து அளவுகோல் அப்படின்னு அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அது எப்படி நடந்தது? அவங்களுக்கு மத்தியில் ரசூல் வந்து இந்த நாலு விஷயங்களை செய்ததுனால நடந்தது. அந்த நாலு விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் என்ன? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய ஆயாத்தை யத்லு திலாவா செய்து ஓதி காண்பிக்கிறாங்க. அப்போ ஓதுறதுங்கிறது ஒரு விஷயம். யுஸக்கிஹிம், இன்னும் அவங்கள தஸ்கியா செய்யறாங்க, பரிசுத்தப்படுத்துறாங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது பாருங்க, வயுஅல்லிமுஹுமுல் கிதாப், அல் கிதாபை யுஅல்லிம் கற்றுக் கொடுத்தாங்க. யாருக்கு? வயுஅல்லிம், அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ இங்க பாருங்க, ஓதுறது தனியா சொல்லிட்டாங்க அல்லாஹ், அதான் ஃபர்ஸ்ட் விஷயம். மூணாவது என்ன சொல்றாங்க? வயுஅல்லிமுஹுமுல் கிதாப், அல் கிதாபை கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப ரெண்டும் வேற வேற விஷயம், ரெண்டும் ஒரே விஷயம் இல்லை. குர்ஆனை ஓதுறதுங்கிறது வேற, அல் கிதாபினுடைய கல்வியை கற்றுக் கொடுக்கறதுங்கிறது வேற. அல் கிதாபுங்கிறது என்ன? கிதாப் அப்படின்னா புக், அல் கிதாப்னா அந்த புக், ஏதோ ஒரு புக் இல்லை. நான் சொன்னேன் இப்போ அல் அப்படின்னு வந்தால் ஸ்பெசிஃபை பண்ணுவோம் நம்ம. அல் மூமினா அந்த மூமின்கள், அந்த மாதிரி அல் கிதாப்னா அந்த கிதாப் ஸ்பெசிஃபை பண்ணோம், ஏதோ ஒரு கிதாப் இல்லை. இப்போ கிதாப்னா புக், அது எந்த புக்காகவும் இருக்கலாம், ஹிஸ்ட்ரி புக்காக இருக்கலாம், சயின்ஸ் புக்காக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், இல்லை குர்ஆனா இருக்கலாம், ஹதீஸாக இருக்கலாம். கிதாப்னா அது எதை வேணா குறிக்கும். ஆனால் அல் கிதாப் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து ஸ்பெசிஃபை ஆகுது, ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிதாபை பற்றி இங்கே பேசுகிறாங்க. குர்ஆன்ல அல் கிதாப் அப்படின்னு வந்துச்சுன்னா அல்லாஹ் இறக்கி வச்ச கிதாபை பற்றி தான் பேசுவோம். அல்லாஹ் எந்த புக்கை இறக்கி வச்சாங்களோ அங்கே குறிப்பாக அல் குர்ஆனை நோட் பண்ணுறது தான் அது. இப்போ அல் கிதாப் அப்படின்னு வரும்போது குர்ஆனை கற்றுக் கொடுத்தாங்க, குர்ஆனுடைய கல்வியை கொடுத்தாங்க. அப்போ குர்ஆனுடைய கல்விங்கிறது என்ன? ஓதுறது வேற. அல்லாஹ் இந்த நாலு விஷயங்களை சொல்லும் போது முதலாவதாக எதை சொல்றாங்க? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, குர்ஆன் அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஓதுறது. அப்போ ஓதுறதுங்கிறது தனி. வயுஅல்லிமுஹுமுல் கிதாப், அல் கிதாப யுஅல்லிம் கற்றுக் கொடுக்கறதுங்கும்போது அது வெறும் ஓதுதலை மட்டும் குறிக்கிறது இல்லை, குர்ஆனுடைய கல்வி விளக்கம் அதை குறிக்கிறது.
அல் கிதாபை மட்டும் கற்றுக் கொடுக்குற மாதிரி நபி அனுப்பல. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க நபிக்கு குர்ஆன் மட்டும் தான் அல்லாஹ் இறக்கி வச்சாங்க, குர்ஆனை மட்டும் தான் நபி கற்றுக் கொடுத்தாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அல் கிதாப் அல் ஹிக்மா ரெண்டு விஷயங்களை அந்த நபி கற்றுக் கொடுத்தாங்க, அந்த ரசூல் கற்றுக் கொடுத்தாங்கன்றது. அப்போ அந்த நபிக்கு ரசூலுக்கு குர்ஆன் மட்டும் அல்லாஹ் இறக்கி வைக்கல, அல் கிதாபையும் அல் ஹிக்மாவையும் ரெண்டு விஷயங்களை இறக்கி வைக்கிறாங்க. அல் கிதாப் அப்படிங்கிறது அல் குர்ஆன், அல் ஹிக்மா அப்படிங்கிறது.